இக்கதையில் வரும் ஸ்னேகா அளவுக்கு மீறி மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிடுவதால் எவ்வாறு அவள் தனிமைப்படுத்தப்பட்டாள், இதனால் மன உளைச்சலுக்கு ஆளானவள் தன்னைத்தானே ஆராய்ந்து மாற முயன்றதன் மூலம் எவ்வாறு மன அமைதியை பெற்றாள் என்று மௌனத்தின் சக்தி என்ற தலைப்பில் சிறுகதையாக எனது கற்பனையில் பயணிப்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இது Karthik Invites. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மௌனத்தின் சக்தி சிறுகதை. ஸ்னேகா யாருடன் பழகினாலும் அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்து விடுவாள். தன்னுடைய உற்றார் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் அக்கம் பக்கத்தினரிடம் பழகும் பொழுது தனக்கென ஒரு எல்லை வைத்துக் கொள்ளாமல் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் புகுந்து நல்லது கெட்டதை இப்படி செய் அப்படி செய் என்று புலம்பி தீர்ப்பாள். ஒரு கட்டத்தில் இவளை கண்டாலே எல்லோரும் தெரித்து ஓட ஆரம்பித்தார்கள். தன் எல்லை எதுவென தெரியாமல் பழகும் அவளுக்கு எல்லை மீறிய அளவுக்கு அதிகமான நட்பினால் உறவுகளுடன் சண்டைகள் வந்து கொண்டே இருக்கும். தனக்கு அளவோடும் பழகத் தெரியாது. அடுத்தவருடைய சொந்த விஷயங்களில் உள்ளே நுழைவது, அதில் தனக்கு அனுபவம் இல்லாமலேயே தன் கற்பனைக்கு எட்டியதை அவர்களுக்கு புத்திமதி கூறிக்கொண்டே இருப்பாள். இப்படியே சென்று கொண்டிருந்த சினேகாவின் வாழ்க்கை அடுத்தவர்களால் சாபங்கள் நிறைந்ததாகவும், யாருக்கும் தன்னை பிடிக்கவில்லை, தனக்கு பிரியமானவர்கள் எல்லாம் தன்னை விட்டு விலகிக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அவள் உணர்ந்தாள். அவளுடைய வாழ்வை அவள் நரகமாக உணரத் தொடங்கினாள். அமைதியான ஒரு சூழலுக்கு அவள் இடம் பெயர்ந்தாள். தனிமை அவ்வளவு அழகாக அவளை விட்டு வைக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் பெரிய மனப்போராட்டத்தை சந்தித்து வந்தாள். மன அமைதியின்றி தவித்த அவளுக்கு படுத்தால் இரவில் தூக்கமே வரவில்லை. எப்படி தூக்கம் வரும்? கொஞ்சமா நஞ்சமா? எத்தனை குடும்பங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கெடுத்திருப்பாள். தனது மன ஓட்டத்தை படர்க்கையாக்கி மௌனம் இருக்க பழகிக்கொண்டாள். இந்த ஆழ்ந்த மௌனம் தன்னை பற்றிய புரிதலை அவளுக்குள் ஏற்படுத்தியது. மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின. மனதிற்குள் பேரமைதி ஏற்பட்டவுடன் சின்ன சின்ன உயிர்களிடத்திலும் அவளிடம் அன்பு பெருகியது. மாற்றங்கள் நிகழ்ந்தன. அமைதியான வாழ்க்கையை அவள் வாழத் தொடங்கினாள். அன்பு என்பது ஒரு அழகான உணர்வு என்றாலும் அது அளவுக்கு மீறினால் நச்சுத்தன்மையுடையதாக மாறும். தனிப்பட்ட எல்லைகளை மதிக்காமல் அன்பு செலுத்துவது அது பெரும் நபருக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட எல்லைகள் இருக்கும். அவற்றை மதிக்காமல் நுழைவது உறவுகளை கெடுக்கும். தனது செயல்களின் விளைவுகளை பற்றி சிந்தித்து தவறுகளை திருத்திக் கொள்ளும் திறன் மனிதனுக்கு மிகவும் அவசியம். வாழ்க்கை என்பது மாற்றங்களால் நிறைந்தது. தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்ளும் திறன் இருந்தால் நாம் எப்போதும் வளர்ந்து கொண்டே இருப்போம். மௌனம் என்பது நிச்சயமாக வெறும் ஒரு சொல்லில் அடங்காதது. அது ஆன்மீக ரீதியான ஒரு பயணம்.
மனதை அமைதிப்படுத்தி தன்னை பற்றிய புரிதலை அது நமக்கு தரும். இக்கதை மனித உறவுகள், தனிமை, தன்னறிவு மற்றும் மாற்றம் போன்ற பல அம்சங்களை தொடுகிறது. அளவுக்கு மீறி மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிடுவது தனிமையை ஏற்படுத்தி மன உளைச்சலுக்கு வழிவகுக்கும் என்பதை வலியுறுத்துகிறது. தன்னைத்தானே ஆராய்ந்து தவறுகளை திருத்திக் கொள்ளும் முயற்சியே மன அமைதியையும் நல்ல உறவுகளையும் ஏற்படுத்தும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. முடிவாக இக்கதை ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பொதுவான பிரச்சனைகளை எடுத்துரைக்கிறது. தனிமை, மன உளைச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக தன்னைத்தானே ஆராய்ந்து மாற முயற்சி செய்ய வேண்டும் என்பதை இக்கதை வலியுறுத்துகிறது.
நண்பர்களே, இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கார்த்திக் இன்வைட்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.